Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. அந்யாவதார நிகரேஷ்வ நிரீக்ஷிதம் தே பூமாதிரேகமபிவீக்ஷ்ய ததாகமோக்ஷே பிரம்மா பரீக்ஷிதுமனாச பரோக்ஷபாவம் நின்யேத வத்சககணான் பிரவிதத்ய மாயாம். ஸோ போன சாப்டரில் பார்த்தோம் நம்ம எப்படி இந்த குழந்தைகள்லாம் உட்காந்துட்டு வனபோஜனம் சாப்பிட்றா. ஸோ கிருஷ்ணன் வந்து எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுறான் தன்னோட புல்லாங்குழலை ஊதி. அதே மாதிரி அந்த சாப்பிட்ற சமயத்தில் அந்த உருண்டையை கையில் வச்சுக்கிறா, அந்த விரலுக்கடியில் அந்த ஊறுகாய் மாதிரி உள்ள ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிறா, பப்படம், ஊறுகாய், அப்புறம் வந்து கொண்டாட்டம், இந்த மாதிரி தயிர் மிளகாய் இதெல்லாம் வச்சுக்கிறா. ஒரு வாய் சாதம் சாப்பிட்றான்னா ஒரு வாய் இந்த சைட்லேருந்து வலது கையில் அதை கடிக்கிறான். அதே மாதிரி வந்த அந்த குழந்தைகள் எல்லாம் உட்காந்து என்ஜாய் பண்ணுற சாப்பாடு, நிறைய ஜோக்ஸ் எல்லாம் சொல்கிறான் கிருஷ்ணன். அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறாவெல்லாம், நிறைய சிரிப்பிக்கிறானாம். ஸோ இந்த திருஷ்யத்தெல்லாம் சொர்க்கலோகத்துலேருந்து தேவர்கள் எல்லாரும் பார்க்குறா, அதே மாதிரி பிரம்மாவும் பார்க்குறான். ஸோ இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னா, தேவலோகத்தில் கொடுக்கப்பட்ட அந்த ஹவிஸு பகவானுக்கு யாக யஜ்ஞத்துல எல்லாம் கொடுக்குறாளே அந்த ஹவிஸை விட இது வந்து அவருக்கு ரொம்ப திருப்தி கொடுக்குற மாதிரி இருந்துதான் இந்த குழந்தைகளோட உட்கார்ந்த சாப்பிட்ட சாப்பாடு. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லி பட்டதிரி சொல்கிறான். ஸோ பிரம்மா என்ன பண்ணுறா, இந்த குழந்தை சாப்பிட்றதெல்லாம் பார்க்குறா. கிருஷ்ணன் எத்தனை இந்த சாதா பாலகனாக இருக்கிற இந்த குழந்தை கூட எப்படி என்ஜாய் பண்ணுறா பார்த்துப்பா அவர் கொஞ்சம் வயித்தெரிச்சல் வந்து விடுறது. அந்த அசூயனால ஏதாவது நம்ம பண்ணணும், பரீட்சிக்கணும் அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணனை பரீட்சிக்க போகிறான். ஸோ அந்த பிரம்மாவோட கர்வத்தை சமனம் பண்ணப்பட்ட சாப்டர் தான் இந்த 52வது சாப்டர். இதில் என்ன சொல்கிறா, அந்யாவதார நிகரேஷ்வ நிரீட்சிதம் தே பூமாதிரேகம் அபிவீக்ஷ ததாகமோக்ஷே. ஸோ பட்டதிரி இங்கே என்ன சொல்கிறான்னா, ஹே குருவாயூரப்பா, நீ எத்தனையோ அவதாரங்களை அந்யாவதார நிறைய அவதாரங்களை எடுத்தாய், அது எல்லாம் அற்புதமாக இருந்தது உன்னோட எல்லா அவதாரங்களும். அதிசயமாக பார்க்கப்பட்ட ஒரு அவதாரம்னா இந்த அவதாரம். என்னத்தினால இங்கே வந்து அபிவீக்ஷ ததா அகமோக்ஷே, அகான்னு சொல்லப்பட்ட அந்த அகாசுரனுக்கு நீ மோட்சத்தை கொடுத்தாய். அகாசுரன் வந்ததும் கிருஷ்ணனே வந்து கொல்லறதுக்கு தான் வந்திருக்கான், பாம்பு ரூபத்தில் வரான். ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், அந்த அகாசுரன் வாய்க்குள்ளே போய் அவனோட வாயை கிழிச்சு வெளியில வரான். அப்போ அவனோட பிராணன் போயிட்டு நிற்கிறதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு பகவான் அந்த உடம்புக்குள்ளேருந்து வெளியில வரத்துக்கு. ஸோ அவர் எப்போ அந்த அகாசுரனோட வாய்க்குள்ளேருந்து வெளியில வரா, அந்த பிராணனாகப்பட்டது என்ன ஆகுது, அப்படியே அந்த பரமாத்மா கிட்ட ஐக்கியமாயிடுறது. ஜீவாத்மா வந்து பரமாத்மாக்குள்ள ஐக்கியமாயிடுறதான். அந்த நிமிஷம் வரை வெயிட் பண்ணி நிற்கிறான் நம்ம அவன் ஆகாசத்துல. ஸோ அந்த மாதிரி மோட்சத்தை கொடுத்ததுனால இது அதிசயமான அவதாரம் உன்னோடு. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பார்த்து பிரம்மதேவன் என்ன பண்றான், உன்னை பரீட்சிக்கணும்னு சொல்லி மனசுல ஒரு எண்ணம் வருதான் பிரம்மனுக்கு.
அதனால மாயையினால என்ன பண்றானா பிரம்மா, கண்ணுக்கே தெரியாத மாதிரி இந்த குழந்தைகள் எல்லாம் வந்திருக்கா இல்லையா, கண்ணுக்குட்டி எல்லாம் கூட்டின்னு வந்திருக்கா. ஸோ அந்த கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணி விடுறாளாம், டிஸப்பியர் ஆயிடுறா. அங்கேருந்து அப்பிரத்யக்ஷம் ஆயிடுறா, எல்லாத்தையும் கொண்டுட்டு எங்கேயோ போயிடுறா. ஸோ கண்ணுக்குட்டி எங்கே போச்சு யாருக்குமே தெரியலை. ஸோ எல்லாரும் கண்ணுக்குட்டியை தேட போறா. இப்போ வத்சானவீக்ஷ விவசே பசுபோத்கரேதான் ஆனேது காம இவ தாத்ருமதானுவர்த்தி त्वं सामि भुक्तकबलो गतवांस्तदानीं भुक्तां स्थिरोधितसरोजभवकुमारान्. வத்சான வீக்ஷ விவசே பசுபோத்கரேதான். அதுக்குள்ள என்ன ஆகுது, இந்த கண்ணுக்குட்டிகள் எல்லாம் இவர் வந்து பிரம்மதேவன் கொண்டு போயிடுறா. ஸோ கண்ணுக்குட்டியெல்லாம் காணும் இப்போ. ஸோ காணலைன்னு சொல்லி வத்சான வீக்ஷ, வத்சம்னா கண்ணுக்குட்டிகள், அது காணும் சொல்லி விவசே பசு போது, விவசம்னா என்னது, விவசம் படுறதுன்னா காணலேன்னு பயந்துக்கிறலாம் அந்த கோப குழந்தைகள் எல்லாம். ஏன்னா அவளோட கண்ணுக்குட்டியை கொண்டு வந்திருக்காளே, ஒரு கண்ணுக்குட்டியும் காணும் அங்கே, அதனால எல்லாம் பயப்படுறான். அப்போ கண்ணன் என்ன சொல்றா, ஆனேத்து காம இவ தாத்ரு மதானுவர்த்தி. ஸோ கண்ணனுக்கு தெரியும். அப்போ கண்ணன் என்ன சொல்றா, நீங்கள் யாரும் பயப்படாதங்கோ, நான் போயிட்டு கண்ணுக்குட்டி எல்லாம் திருப்பி கூட்டிட்டு வரேன், நீங்களாம் இங்கே சாப்பிட்டுட்டு இருங்கோன்னு சொல்லி சொல்றா. தொம் சாமி புக்த கபலோ கதவாம் சதானி. ஸோ இங்கே கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டு இருந்தான், பாதி சாப்பிட்டு தான் சாப்பிட்ருக்கான் இல்லையா. ஒரு கையில் சாத்தோட உருண்டை வச்சுட்டு இருக்கான் தயிர் சாதம், இன்னொரு கையில் சொன்னேன் இந்த பிக்கிள்ஸ் மாதிரி எல்லாம் அதை வச்சுட்டு இருக்கான். ஸோ பாதி சாப்பாடு சாப்பிட்டு இருந்த கண்ணனுக்கு பிரம்மாவோட இந்த என்ன விளையாட்டுன்னு தெரிஞ்சாச்சு, இந்த கேமை பற்றி கண்ணனுக்கு தெரியும். அதனால கண்ணுக்குட்டி எல்லாம் தேடிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் திரும்பி வரேன்னு சொல்லி கண்ணன் அங்கேருந்து போகிறான். ஸோ பிரம்மா அது கூட என்ன பண்ணுறான், புங்தாம் சிரோதித சரோஜ பவ குமாரான். சரோஜ பவனா பிரம்மா, பிரம்மதேவன் என்ன பண்ணுறான், கண்ணன் வந்து கண்ணுக்குட்டியை தேட போகிறான் இல்லையா, அந்த சமயம் பார்த்து இந்த குழந்தைகள்லாம் இருந்தாளே குமாரான், அங்கேருந்து கோப குழந்தைகள் எல்லாம் அங்கேருந்து மறைச்சு விட்றா. அவளை டிஸப்பியர் பண்ணி விட்றா. கண்ணுக்குட்டியும் டிஸப்பியர் ஆக்கியாச்சு. இப்போ கிருஷ்ணன் போயிட்டு வரத்துக்குள்ளே இங்கே குழந்தைகள் இல்லாதக்கு எல்லா குழந்தைகளையும் மறைச்சு விட்றா. ஸோ அப்படி கண்ணுக்குட்டியும் இல்லை, இப்போ குழந்தைகளும் அங்கே இல்லை. வத்சாயிதஸ்ததனு கோபகணாயிதஸ்த்வம் शिक्यादिभाण्डमुरली गवलादिरूपः प्राग्वद्विहृत्य विपिनेषु चिराय सायं त्वं माययाथ बहुधा व्रजमाययाथ. வத்சாயிதஸ்ததனு கோபகணாயிதஸ்த்வம் ஷிக்யாதி பாண்டமுரளி கவலாதி ரூபஹ. ஸோ உடனே என்ன பண்ணுறான் கண்ணன், இப்போ அந்த கண்ணுக்குட்டியும் காணும், குழந்தைகள் வந்த அந்த கோப குழந்தைகளை பாலகரையும் காணும். ஸோ உடனே கண்ணன் என்ன பண்ணுறான், வத்சாயிதஸ்ததனு கோப கணாயிதஸ்வம். வத்சங்கள்னா வத்சம்னானது கண்ணுக்குட்டி, தானே கண்ணுக்குட்டியாக மாறி விடுறானாம். எல்லா எத்தனை கண்ணுக்குட்டி வந்திருந்தது அத்தனை கண்ணுக்குட்டி கண்ணனாவே ஆயிடுறான். அதே மாதிரி கோபகணாயிதஸ்துவம், கோபகணங்களான அந்த பாலகரையும் காணுமே, ஸோ பாலகனாவும் கண்ணனே ஆயிடுறான். அப்புறம் ஷிக்யாதி பாண்ட முரளி கவலாதி ரூபகா.
ஷிக்யாதினா பேகு, இந்த தோளில் மாட்டிக்கிறான் இல்லையா, பை சொல்லுவோமே, ஏன்னா அந்த இதில் பேக்கில் அவன் எல்லாம் வச்சுருக்கான். ஷிக்யாதி பாண்ட முரளி, பாண்டம்னா பாத்திரங்கள். ஓகே, என்ன தண்ணி கொண்டு வந்திருப்பா, சாப்பாடு டப்பா கொண்டு வந்திருக்கா, டிஃபின் பாக்ஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த பேகுக்குள்ளே உள்ள பாத்திரம், முரளின்னா என்னது, ஃப்ளூட்டு, அதுபோல் அவள் கவலாதி ரூபகா, அந்த ஹார்னெல்லாம் கொண்டு வந்திருந்தா இல்லையா விளையாடுறதுக்கு. அதே மாதிரி அந்த ஊதுகுழல் சொல்லுவாள், அதை ஊதினா அந்த மாடெல்லாம் ஓடி வந்துடும், கண்ணுக்குட்டியெல்லாம் அந்த சத்தம் கேட்டே ஓடி வரும். அதனால எல்லாமே இவ எப்போதுமே வச்சுப்பா. ஸோ அந்த சிக்கியாதினா அந்த பேகுக்குள்ளே பேக்காகவும் மாறிவிடுறானா, என்ன எல்லாமே வேணுமே. இந்த குழந்தை வரத்தை என்னெல்லாம் கொண்டு வந்திருந்தா சகலவும் கிருஷ்ணாவே மாறிவிடுறானா. இந்த பேக்கில் இருக்கிற சாப்பாடாகவும் பாத்திரமாகவும் ஊதுகுழலாகவும் முரளியாகவும் எல்லாமே பேக்காகவும் அவனே மாறிவிடுறான். அதே மாதிரி பாலக்கராகவும் மாறுறான், அதே மாதிரி அந்த கண்ணுக்குட்டியாகவும் மாறுறான். ஸோ முன்னால் எப்படி இருந்தாலோ அதே மாதிரி எல்லாத்தையும் அதே போல் மாற்றி விடுறான். எதனால? தன்னோட மாயையினால. அப்போ பழசது புதுசதுன்னே தெரியாது. அந்த மாதிரி பழையபடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றி விடுறான். ஸோ காத்தாலேருந்து சாயங்காலம் வரை அந்த வனத்திலே இருக்கா. ஏன்னா அவள் காத்தால வந்து சாயங்காலம் தானே என் பசுக்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போவா. ஸோ ஆஸ் யூஷுவல் சாயங்காலம் எப்படி திரும்பி அந்த மாடு கன்றுக்குட்டிகள் வீட்டுக்கு வருமோ அதே மாதிரி என்ன பண்ணுறான்னா தன்னோட மாயையினால பகுதா விரஜ மாய யாத்தா, தன்னோட மாயையினால சாயங்கால நேரம் அந்த குழந்தைகள் கன்றுக்குட்டிகள் பேகு டிஃபின் டப்பா வாட்டர் பாட்டில் என்னெல்லாம் இருக்குது அதான் தானாகவே மாறி சாயங்கால நேரம் தன்னோட விரஜபூமிக்கு எல்லாம் திரும்பி போகிறாளாம். இப்போ அந்த நிஜமான குழந்தைகளும் இல்லை, கன்றுக்குட்டி ஒன்றுமே இல்லை, எல்லாமே கிருஷ்ண ரூபந்தான். அதெல்லாம் கிருஷ்ணனே சகல குழந்தையா சகல கன்றுக்குட்டியாக மாறி இருக்கான். இப்போ ஏதேது ஆத்துலேருந்து குழந்தைகள் வந்திருக்கா அந்தந்த குழந்தை ரூபத்தை எடுத்துட்டு இருக்கான். ஏதேது வீட்டுலேருந்து கன்றுக்குட்டி வந்திருக்கு அந்த கன்றுக்குட்டியாகவும் தானே மாறியிருக்கான். அதே மாதிரி பேக்காகவும் மாறியிருக்கான். ஸோ எல்லாமே எப்படி அவள் கார்த்தால வந்தால் அதே மாதிரி திரும்பி போகணுமே. ஸோ அதே மாதிரி விரஜத்துக்கு தன்னோட மாயையினால கிளம்பி போகிறான். त्वामेव शिक्यगवलादिमयं दधानः भूयस्त्वमेव पशुवत्सकबालरूपः गोरूपिणीभिरपि गोपवधूमयीभिः आसादितोऽसि जननीभिरतिप्रहर्षात्. त्वामेव शिक्यगवलादिमयं दधानः भूयस्त्वमेव பசுவத்சக பாலரூபः. ஸோ காத்தால எல்லா அம்மாமாரும் அனுப்பியிருக்கா குழந்தைகளை. ஓகே, பாலகரோட அம்மாமாரான கோபஸ்திரீகள் தன்னோட குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து அனுப்பியிருக்கா. அதே மாதிரி இங்கே பசுக்களும் இல்லையா, பசுக்களெல்லாம் ஆற்றுல இருக்குது, கண்ணுக்குட்டியை மேயறதுக்கு கூட்டின்னு போயிருக்கா. ஸோ இங்கே என்ன சொல்கிறா, வத்சர், வத்சர்னு கண்ணுக்குட்டியோட தாயான கோக்களெல்லாம் வீட்டில் இருக்குது. அதே மாதிரி கோபர்களோட தாயான கோப ஸ்திரீகள் அவள் எல்லாரும் வீட்டில் இருக்கா. ஸோ அப்போ கண்ணன் என்ன எப்படி வரானா, இங்கே சிக்கியாதி பாண்ட முரளி எல்லாத்தையும் தன்னோட அவன் பேக்காக மாறி இருக்கான். அதில் உள்ள பாத்திரம், ஃப்ளூட்டு, ஹார்னு எல்லாமா இருக்கான். அதே மாதிரி கண்ணுக்குட்டியாக மாறி கோபஸ்ரீகளோட குழந்தைன்னா பாலகராகவும் மாறிண்டு அந்த வேஷத்தை தரிச்ச கண்ணன் பசுவாகவும் வந்திருக்கான், கண்ணுக்குட்டி பாலரூபம் எல்லாத்துலேயும் வந்திருக்கான். ஸோ அந்த எல்லாம் சாயங்காலம் நேரம் ஆற்றுக்கு வரும் இல்லையா டெய்லி குழந்தைகள், அதே மாதிரி இவன் ஆற்றுக்கு வரான் சாயங்காலம். ஸோ வந்தப்போ என்ன ஆகுது, அந்த கோபஸ்ரீகளுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது இன்னைக்கு. அந்த குழந்தைகள்லாம் வர வச்சுக்கிறா, கட்டி பிடிச்சிக்கிறா, குழந்தைய welcome பண்ணுறா. சாதாரணமாகவே இப்போ நம்மளாம் ஸ்கூல் குழந்தைகளை அனுப்புகிறோம், அந்த குழந்தை வரத்தை எப்படி காத்துன்னு இருப்போம் இல்லையா, அதே அந்த குழந்தைய பார்த்தாச்சுன்னா அம்மாமாருக்கு ஒரு சந்தோஷம் மூஞ்சியில். அதே மாதிரி இந்த பசுவும் சந்தோஷப்படுறது தன்னோட கண்ணுக்குட்டியை பார்த்துட்டு, அதே மாதிரி ஸ்திரீகளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு குழந்தைகள் வந்ததை பார்த்துட்டு. அவளுக்கு தெரியாது இது கிருஷ்ணனாக்கும் சொல்லி, ஆனால் ஒரு கிருஷ்ணனோட அந்த இது இருக்கிறதுனால அவளுக்கு மனசு அப்படி ஆனந்தத்தை கொடுக்கறதா. பசுக்கானாலும் சரி கோபஸ்திரீகளானாலும் ரொம்ப ஆனந்தத்தை அனுபவிக்கிறாள் இன்னைக்கு குழந்தைகளை வரவேற்கிறதுல. ஜீவம் ஹி கஞ்சிதபிமானவசாத் ஸ்வகீயம் மத்வா தனூஜ இதி ராகபரம் வஹந்த்யஹ ஆத்மானமேவ து பவந்தமவாப்ய சூனும் பிரீத்திம் யயுர்ன கியதீம் வனிதாश्च காவஹ. ஜீவம் ஹி கஞ்சிதபிமான வசாத் ஸ்வகீயம் மத்வா தனூஜ இதி ராகபரம் வஹந்தியஹ. ஸோ கொஞ்சம் அபிமானம் இருக்கிறதுனால அந்த ஸ்திரீகள் எல்லாம் இவ எல்லாம் தன்னோட தன் குழந்தைகள் தான், இந்த மாடு இதா எல்லாம் வந்திருக்கா இல்லையா, அவளுக்கு தெரியாது. ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறா, என்ன பாவிக்கிறா, இதெல்லாம் நம்ம குழந்தைகள் அப்படிதான் பாவிக்கிறா. நம்ம அப்படிதான் நினைப்போம் இல்லையா, நம்ம குழந்தை ஸ்கூல் போயிட்டு வந்தால் நம்ம குழந்தையா தான் வரும், அது கிருஷ்ணா வந்திருக்கான்னு இவாளுக்கு தெரியாது. அவகிட்ட பாசத்தை காட்டுறாளாம் அந்த அம்மமாரு. அதே மாதிரி பசுவும் தன்னோட கண்ணு குட்டிட்ட ரொம்ப பாசத்தை காட்டுதான். ஸோ அந்த ஆத்மஸ்வரூபமான ஒன்னை பட்டதிரி சொல்றா, ஒன்னை அவ குழந்தையா நினைச்சுண்டு அந்த அம்மாமாரில் அடைஞ்சு எத்தனை பிரீத்தியை அடையிறா உங்ககிட்டேருந்து. ஏன்னா அந்த குழந்தைகளும் கொஞ்சம் அந்த அம்மாட்ட. ஸோ கிருஷ்ணன் அம்மாவை கொஞ்சரா மாதிரி இல்லையா அது. ஸோ அந்த பெண்களாகட்டும் அந்த கோக்களாகட்டும் மாடு, ஓகே, எத்தனை பிரீத்தியை அனுபவிச்சா இல்லையா குருவாயூரப்பா உங்ககிட்டேருந்து அப்படியே கேட்குறா. பிரீத்தியும் யயுர்ண கியத்தையும் வனிதாச்ச காவஹா, வனிதான ஸ்திரீகள், காவஹான மாட்டுக்கள். ஸோ மாடு தன்னோட கண்ணுக்குட்டியிலேருந்து பிரீத்தியை அடையிறது. அதே மாதிரி கோபஸ்ரீகளும் தன்னோட குழந்தைய பாசத்தால கொஞ்சரா, அந்த குழந்தைய அம்மாவை கொஞ்சறது. ஸோ எத்தனை பாக்கியம் பண்ணியிருக்காவா எல்லாம். ஸோ கிருஷ்ணனே குழந்தை ரூபத்துல வந்திருக்கான், எத்தனை பிரீதியை அனுபவிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்க பட்டதிரி கேட்கிறா. ஏவம் பிரதிக்ஷண விஜృంభిத ஹர்ஷபார நிःशேஷ கோபகணலாலித பூரிமூர்த்திம் த்வாமக்ரஜோபி புபுதே கில வத்சராந்தே பிரம்மாத்மனோரபி மகான் யுவயோர்விசேஷः.
ஏவம் பிரதீக்ஷண விஜృంభిத ஹர்ஷபார. ஹர்ஷபாரன்னா ஆனந்தத்தோட எல்லையே இல்லை. ஓரொரு க்ஷணம் ஏவம் பிரதீக்ஷணம், ஒரு ஒரு க்ஷணம் மீன்ஸ் ஒரு ஒரு செகண்டும், அந்த ஒரு ஒரு மைன்யூட் செகண்ட்லேயும் ஆனந்தத்தோட எல்லை எப்படி இருந்ததாம், எல்லா இடம் வியாபிக்கிறதாம். விஜృంభిத ஹர்ஷபார, ஹர்ஷபாரனா அதுக்கு எண்ட்லெஸ், அந்த ஆனந்தத்தை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அந்த சந்தோஷம் வந்து எல்லா இடம் வியாபிச்சுன்னு இருக்கு. ஏன்னா கிருஷ்ணன் தான் இருக்கானுங்க, அதனால. ஸோ ஒருத்தரும் விடாமல் அந்த எல்லா கோப கணங்களாலையும் கொஞ்சப்பட்டு இருக்கான் கிருஷ்ணன். இங்க எல்லாரும் கொஞ்சின்னு இருக்கா, குழந்தைய மாடும் கொஞ்சின்னு இருக்கு, கண்ணுக்குட்டி நினச்சிட்டு. ஸோ எல்லாரும் கொஞ்சின்னு இருக்கா. ஆனால் இங்கே பலராமனுக்கும் தெரியாது. ஓகே, ஒரு வருஷம் கழிஞ்சு தான் இவெல்லாம் அந்த குழந்தைலாம் திரும்பி வரா. அந்த ஒரு வருஷம் வர முடிஞ்ச பின்னதான் பலராமனே தெரிஞ்சுட்டானா இது இந்த குழந்தைகள்லாம் கிருஷ்ணன் தான், இந்த குழந்தைகள் அல்ல இவ ஆக்சுவலி எல்லாம் கிருஷ்ண ரூபமாக தான் இருக்கா சொல்லி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தானே தெரியாது. ஸோ இங்கே என்ன சொல்கிறா பட்டதிரி, ரெண்டு பேருமே பரபிரம்ம ஸ்வரூபம் இல்லையா, கிருஷ்ணன் பலராமன்லாம் ஒரே இதுதான், பகவானோட அவதாரம் தான் அவரும். ஸோ ஒரே பரபிரம்ம ஸ்வரூபத்தால் ரெண்டாக பிரிஞ்சிருக்காளே தவிர அப்படி இருந்துட்டு கூட பலராமனுக்கு ஒரு வருஷம் பிடிச்சுதான் இந்த லீலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் உன்னோட லீலை தானே குருவாயூரப்பா சொல்லி இங்கே கேட்குறா. ஓகே, பிரம்மாத்மனோரப்பி மகான் யுவயோர் விசேஷா. இந்த விசேஷத்தையெல்லாம் இந்த லீலையெல்லாம் தெரியறதுக்கு அவருக்கே, அவரும் பரமாத்மா ஸ்வரூபந்தான், அவருக்கே ஒரு வருஷம் பிடிக்கிறதாம். இவாலாம் சாதாரண ஸ்திரீகள்லேயே அவளுக்கு அப்போ தெரியவே செய்யாது. அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக கிருஷ்ணனே இந்த ரூபத்தெல்லாம் எடுத்துட்டு டெய்லி வனத்துக்கு போகிறது, அந்த கண்ணுக்குட்டியை மேய்க்கிறது, கொண்டு வர்றது, இது மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக பண்ணியிருக்கா. ஸோ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பலராமனுக்கே தெரியறதுன்னு சொல்லி பட்டதிரி இங்கே சொல்கிறா. வர்ஷாவதௌ நவபுராதன வத்சபாலான் திருஷ்ட்வா விவேகமஸ்ருணே துருஹிணே விமூಢே பிராதீதிருஷ பிரதிநவான் மகுடாங்கதாதி பூஷாம்श्चतुர்भुजयुजः சஜலாம்புதாபான். வர்ஷாவதௌ நவபுராதன வத்சபாலாம் திருஷ்ட்வா விவேகமஸ்ருணே துருஹிணே விமூಢே. ஸோ ஒரு வருஷம் முடிஞ்ச பின்ன, ஒரு வருஷம் ஆயாச்சு, பிரம்மா இந்த குழந்தைகளை கண்ணுக்குட்டியெல்லாம் கொண்டு போய் 1 இயர் கம்ப்ளீட் ஆயாச்சு. ஸோ நவ வருஷம், புதிய வருஷம் பிறந்தாச்சு. ஸோ புதிய வருஷம் பிறந்தப்போ பிரம்மா பார்க்குறாளாம், ரெண்டு செட்டு கோபர்கள், ரெண்டு செட்டு இந்த குழந்தைகள், ரெண்டு செட்டாக அந்த கண்ணுக்குட்டிகளெல்லாம் பார்க்குறான் பிரம்மா. ஏன்னா பிரம்மலோகத்திலே இந்த குழந்தைகள் கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்குது, அதே மாதிரி விரஜபூமியில் பார்த்தா அங்கேயும் இருக்குது. அவருக்கு என்னன்னே தெரியல, ஒரு ஸ்டன் ஆயிடாலாம் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறா அவர். ஸோ அவருக்கு இந்த ரெண்டுல எந்த வித்தியாசமும் தெரியல. பிரம்மாட்ட எப்படி இருக்கு மேலே அதே மாதிரி குழந்தைகள் விரஜபூமியிலும் இருக்கான், ஒரு வித்தியாசமும் இல்லை. அதில் ஒரு தடியாக இருக்குன்னா அந்த குழந்தை அவர்கிட்ட இருக்கிறது குண்டா இருக்குது, இங்கே ஒல்லியாக இருக்கிற குழந்தைன்னா ஒல்லியாக இருக்குது, இதே மாதிரி ஒரு வித்தியாசமே இல்லாதக்கு ரெண்டு இடம் பார்க்குறா அவர். அதனால பயங்கர கன்ஃபியூஷன் அவருக்கு. ஸோ அவருக்கு இந்த குழந்தைகள்லாம் அங்கே உபதிரவிக்கிறது, ஏன்னா அதை கொடு இதை கொடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு, ஒன்று வாயா போகிறது அலம்பி விடு சொல்கிறதெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் தானே. ஸோ பிரம்மாக்கே வந்து என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த இத்தனை குழந்தைகளை எப்படி நான் மேய்ப்பேன், இதை கொண்டு விட்டுடலாம் நினைக்க பார்க்கறத தான் இங்கேயும் பார்க்குற ஒரு அதிசயமாக பார்க்குறா. இங்கேயும் அதே மாதிரி அந்த செட் ஆஃப் குழந்தைகள் இங்கேயும் இருக்குது. ஸோ இதில் எது புதுசு எது பழசு எது மாயை எது உண்மை எது பொய் எது சத்தியம் ஒன்றுமே பிரம்மாவுக்கு தெரியல.
அப்போ பிரம்மா வந்து என்ன பண்ணுறா, ஒரு புது புது விஷயத்தை பகவான் காட்டி கொடுக்குறா. ஸோ பிரம்மாக்கு எப்படி காட்டுறாளாம் இங்கே, பிராதீதிருஷ பிரதினவான் மகுட்டாங்கதாதி பூஷான் சதுர்புஜ யுஜ சபலாம் புதாபான். ஸோ பகவான் நீலமேக ஷியாமனா காட்சி கொடுக்குறா. மகுட்டம்னா தலையில் கிரீடத்தோட இருக்கா, கையில் கங்கணத்தை போட்டுன்னு இருக்கிறா, ஆபரணம் கௌஸ்துபம் எல்லாம் ஆபரணத்தை போட்டுன்னு இருக்கா. சதுர்புஜ தாரியா சங்க சக்கர கதா சக்கரத்தோட அந்த ரூபத்தை காட்டி கொடுக்குறாளாம். அப்போதான் பிரம்மாக்கு தெரியறது, ஓ நம்ம யாருக்கிட்ட விளையாடுறோம்னு சொல்லி. ஸோ சாக்ஷாத் பகவானை அவர் தரிசனம் பண்றா இங்கே. பிரத்யேகமேவ கமலா பரிலாளிதாங்கான் भोगीन्द्र भोगशयनान् नयनाभिरामान् लीलानिमीलितदृशः सनकादियोगी व्यासेवितान् कमलभूर्भवतो ददर्श. பிரத்யேகமேவ கமலா பரிலாலிதாங்கான் போகீந்திர போகசயனா நயனாபிராமான். ஸோ எப்படி பார்க்குறா பிரம்மா இங்கே சங்க சக்கர சதுர்தாரியா பார்க்குறா. அதெல்லாம் ஓரொரு கண்ணங்கிட்டையும் பிரத்யேகமேவ, பிரத்யேகம்னா ஓரொரு கண்ணன்கிட்டையும் கமலா பரிலாளித்தாங்க. கமலானாரு லக்ஷ்மி தேவி, லக்ஷ்மி தேவி லாளிக்கிறாளாம். ஓகே, லாளிக்கன்னா சேவை பண்ணிட்டு இருக்கா. ஒரு ஒரு கிருஷ்ணன்கிட்டையும் லக்ஷ்மி தேவி தன்னோட சேவையை பண்ணிட்டு இருக்கா. லக்ஷ்மி கூட இன்னொரு எப்படி பார்க்குறா, போகேந்திர போக சயனான், போகத்தில் எப்படி ஆதிசேஷன் மேலே சயனம் பண்ணிட்டு இருக்கா, படுத்துட்டு லக்ஷ்மி தேவி காலை பிடிச்சு கொடுத்துட்டு இருக்கா. அந்த மாதிரி ஒரு காட்சியை இவர் பார்க்குறா. நயனாபிராமன், நயனாபிராமனா என்ன, அபிராமனா இருக்கான், கண்ணுக்கு விருந்தா இருக்கானாம் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி அழகா ஒரு கண்ணனை பார்க்குறா. லீலா நிமீலித திருஷ சனகாதி யோகி, தன்னோட லீலையினால அரக்கண்ணு மூடின்னு இருக்கா. அவர் எப்படி இருக்கா, யோகமாயில இருக்கா. ஸோ அரக்கண்ணு மூடின்னு இருக்கான்னா ஹாஃப் கண் க்ளோஸ்டா இருக்கு. அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணனை பார்க்குறா. சனகாதி யோகி, சனக சனந்த ரிஷிகள் யோகிகளால் சேவிக்கப்பட்ட கிருஷ்ணனா காட்சி பார்க்குறா, கண்ணுக்கு தெரியறது. அதுக்கப்புறம் வியாசேவிதான் கமலபூர் பவதோ ததர்ஷ, அந்த பிரம்மதேவன் பார்க்குறா. ஸோ எல்லா நாராயண அம்சமாக தெரியறது. கண்ணனே பார்த்தப்பனா எல்லா இடம் நாராயணனாவே தெரியறதா. அந்த மாதிரி உள்ள காட்சிகள் எல்லாம் இவர் பார்க்குறா. அப்போதான் அவருக்கு தெரியறது இது வந்து சாட்சாத் பகவானாக்கும், இந்த கிருஷ்ணனா வந்திருக்கிறது, இதான் அவதாரம் எடுத்து வந்திருக்கான்னு சொல்லி அவர் அப்போதான் அதை மனசுல இது பண்ணிக்கிறா. அப்படி தெரியறது அவருக்கு இப்போ. ஸோ விதவிதமான கிருஷ்ணனை பிரத்யேகமாக பார்க்குறாளாம். நாராயணா கிருதிமசங்கியதமாம் நிரீக்ஷ்ய சர்வத்ர சேவகமபி ஸ்வமவேக்ஷ்ய தாதா மாயா நிமக்னஹிருதயோ விமுமோஹ யாவத் ஏகோ பபூவித ததா கபலார்த்தபாணிஹ.
நாராயணா கிருத்திம சங்கிய தமாம் நிரீக்ஷா, நிரீக்ஷா பார்க்குறா. என்ன பார்க்குறா? நாராயணா கிருத்திம் அசங்கியா, நிறைய சங்கியன்னா என்னது? நம்பர்ஸு, எங்கே பார்த்தாலும் கணக்கே இல்லாதக்கு. ஓகே, இன்ஃபினிட்டி, எங்கே பார்த்தாலும் நாராயணனா, எங்கே பார்த்தாலும் நாராயண நாராயணாவே தெரியறதா, எல்லா இடத்துலையும் பார்த்தா நாராயணனாவே தெரியறது. ஸோ அந்த இடத்துல Brahma என்ன நினைக்கிறா? சர்வத்திர சேவகமப்பி சொமவேக்ஷ தாத்தா, தன்னையும் நாராயணனோட சேவகனா தானும் சேவை பண்ணுற மாதிரி அங்கே பார்க்குறானாம். பகவானுக்கு அவரும் சேவகராக இருக்கா, சேவை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ரூபத்தை பார்க்குறா. ஸோ இந்த மாயினால்தான் எல்லாமே அவர் மயங்கி போயிருக்கா. இப்போ அவருக்கு என்ன தெரியறதா? மாயா நிமக்ன ஹிருதயோ விமுமோக யாவது ஏகோ பபூவித ததா கபலார்த்த பாணிகி. ஸோ முன்னால் கிருஷ்ணனை கொண்டு போகிறத எப்படி இருந்தா, அந்த ஒரு வருஷம் முன்னால் குழந்தைகள் கூட அந்த வனத்தில் உட்காந்துட்டு கையில் பாணினா கையில் ஒரு உருண்டை சாப்பாடை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா இல்லையா? இப்போ கடைசியில் அந்த மாயினால் அவருக்கு அந்த தெரிஞ்சு விடுறது இப்போ யாராக்குன்னு சொல்லி. அப்போ ஒரே ஒரு ஏகோ பபூவிதா, ஏகோனா ஒரே ஒரு கிருஷ்ணனா எப்படி இருக்கலாம்? கபலார்த்த பாணிகி, கபலம்னா ஒரு கவளம் சாப்பாடு கையில் வச்சுட்டு இருக்கா, அந்த சாப்பிட்டுன்னு இருக்கிற கிருஷ்ணனா இப்போ பிரம்மாவுக்கு காட்சி தெரியறது. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணனே பல ரூபத்தில் பார்க்குறா, நாராயணமயமாக இருக்க எல்லா இடமும். கடைசியில் அவர் எப்படி ஒரு வருஷம் முன்னால் கிருஷ்ணனை அந்த வனத்திலேருந்து அந்த குழந்தைகளெல்லாம் கொண்டு போனால் அந்த சமயம் கிருஷ்ணன் எந்த ரூபத்தில் இருந்தால் அந்த ரூபத்தை இப்போ அவர் பார்க்குறா. ஸோ அந்த கிருஷ்ணனும் இந்த பகவானும் எல்லாம் ஒன்று தான் அவளுக்கு இப்போ தெரியறது. அது நஷ்யன் மதே ததனு விஸ்வபதிம் முஹுஸ்த்வாம் நத்வா ச நூதவதி தாதரி தாமயாதே போதை சமம் பிரமுதிதை பிரவிஷன் நிகேதம் வாதாலயாதிப விபோ பரிபாஹி ரோகாத். நஷ்யன் மதே ததனு விஸ்வபதிம் முஹுஸ்துவாம் நத்வா ச நூதவதி தாத்தரி தாமயாத்தே. ஸோ இங்கே பகவான்கிட்ட சொல்கிறா வாதாலயாதிப விபோ, விபோனா பகவானே, ஹே குருவாயூரப்பா. அதுக்கப்புறம் பிரம்மாவோட நஷ்யன் மதே ததனு விஸ்வபதி முஹுஸ்துவா, பிரம்மாவோட கர்வம் இல்லையா, அவருக்கு கர்வம் இருந்தது, அந்த கர்வத்தை அடைக்கிறதுக்கு வேண்டிதான் இந்த லீலையை காட்டியிருக்கா. ஸோ கர்வத்தை நாசமாக்கி விடுறா இப்போ பகவான், கர்வம் போயிடுறது அவருக்கு. ஸோ அந்த Brahma என்ன பண்ணுறானா, விஸ்வபதி முஹுஸ்வாம், விஸ்வபதியான உன்னை நமஸ்காரம் பண்ணுறா, பகவானை நமஸ்காரம் பண்ணிக்கிறாளாம். அதுக்கப்புறம் நத்வாத நூத்தமதி தாத்தரி தாமயாத்தே, பகவானை ஸ்துதி பண்ணறா, ஸ்துதி பண்ணி தன்னோட தாமமான சத்தியலோகத்துக்கு அவர் திரும்பி போயிடுறா. ஸோ அப்போ நீ மற்ற குழந்தைகள் கூட போதை சமம் பிரமுதித்தை பிரவிஷன் நிகேதம், உன்னோட வீடும் இருக்கே இல்லையா? ஸோ மற்ற குழந்தைகள் கூட கூடி சந்தோஷமா நீ என்ன பண்ணுறாய், உன்னோட வீடான விரஜத்துக்கு நீ திரும்பி குழந்தைகளை கூட்டிட்டு போனா இல்லையா குருவாயூரப்பா. அந்த மாதிரி உள்ள குருவாயூரப்பா வாத்தாலயா, வாத்தாலயம்னா குருவாயூரில் இருக்கிறப்பட்ட குருவாயூரப்பனே பரிபாகி ரோகாத், என்னோட ரோகத்தெல்லாம் எனக்கு மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி பட்டதிரி கேட்டுக்கிறாங்க.
नारायणाखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्दा गोविन्दा।